இந்த வாரம் பிக் பாஸ் வீட்ல இருந்து பிரஜனை வெளியே அனுப்புனது நம்மள நிறைய பேருக்கு ரொம்ப அன்ஃபேரா தெரிஞ்சது. ரீசன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரஜனை விட வீட்டுல நிறைய பேர் விளையாடாம சும்மாவே உக்காந்துருக்காங்க. அவங்களெல்லாம் அனுப்பாம பிரஜனை எதுக்கு அனுப்புனாங்க அப்படின்ற கேள்வி நம்மள நிறைய பேருக்கு இருந்தது. அதுக்கான முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுதான். ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னே விஜய் சேதுபதி ஒரு டாஸ்க் கொடுத்திருப்பாரு வீக்கெண்ட் ஷோல. அதாவது இந்த பிக் பாஸ் வீட்ல இவங்களோட நான் சேர்ந்து விளையாடினா என்னோட ஆட்டம் கெட்டு போகும், அதனால இவங்களோட உறவை வந்து நான் துண்டிக்கிறேன், இவங்களோட சேர்ந்து விளையாடினா என்னோட ஆட்டம் நல்லா இருக்கும் அப்படின்றவங்களோட உறவை நான் நீட்டிக்கிறேன் அப்படின்ட்டு ரெண்டு பேரும் செலக்ட் பண்ண சொல்லியிருந்தாங்க. அப்ப பிரஜன் வந்து பாத்தீங்கன்னா சாண்ட்ராவோட உறவை நான் துண்டிக்கிறேன், திவ்யாவோட சேர்ந்து விளையாட நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதே மாதிரி திவ்யாவும் நான் பிரஜனோட சேர்ந்து விளையாடும் போது எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கு, அதனால நான் பிரஜனோட உறவை நீட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த டாஸ்க் எப்போ சொன்னாரோ அதுல இருந்து சாண்ட்ராக்கு திவ்யாவை கண்டாலே சுத்தமா பிடிக்கல. ஆனா திவ்யா பிரஜன் கூட அண்ணா அப்படின்ற மாதிரி தான் பேசி பழகிட்டு இருக்காங்க. அது சாண்ட்ராவோட பார்வையில எப்படி தெரியுது அப்படின்றது தெரியல. எல்லா இடங்கள்லயுமே வந்து பாத்தீங்கன்னா திவ்யா கிட்ட ரொம்ப கடுமையா தான் நடந்துக்கிட்டாங்க. நிறைய டேஸ்ல நம்ம வந்து பார்த்திருப்போம். இதெல்லாம் வெளியே இருந்து பார்த்திருப்பாங்க. விஜய் சேதுபதி நினைச்சிருப்பாரு, இப்படியே இருந்தா புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டை வந்துரும், அதனால சாண்ட்ரா இருந்து நல்லா விளையாடட்டும், பிரஜனை வெளியே கூட்டிட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிரஜனையை வெளியே எடுத்துட்டாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிரஜன் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே வந்தாலும் சாண்ட்ராக்கும் இன்னும் அந்த கோவம் தணியல. திவ்யா ஹெல்ப் பண்ண போனா கூட ரொம்ப கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சோசியல் மீடியா, ஒரு சினி ஃபீல்ட்ல இருக்கிறவங்க ஆணும் பெண்ணும் பேசி பழகுறது அப்படின்றது தவறு கிடையாது தான். அதுவும் அவங்க அண்ணா அப்படின்னு சொல்லி தான் பழகிட்டு இருக்காங்க. அது சாண்ட்ரா பார்வையில எப்படி தவறா தெரியுது அப்படின்னு தெரியல. இந்த காரணமா தான் இருக்கும் பிரஜன் வெளியே வரத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பேசுறாங்க. அதை தான் நான் இப்போ உங்களோட ஷேர் பண்ணேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க.